Welcome to Sandhya's Cooking Channel. அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சுட சுட கொத்து பரோட்டா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் கேஸை ஆன் பண்ணிவிட்டு ஒரு இரும்பு தோசைக்கல் வச்சுருக்கேங்க. இரும்பு தோசைக்கல் வச்சுருக்கேன். நல்லா சூடானதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான எண்ணெய் சேர்த்துருக்காங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் சோம்பு போட்டிருக்கேன். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டிருக்கேன். கருவேப்பிலையும் பொரிஞ்சதுக்கப்புறமேட்டு சின்ன வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இல்லைன்னா நம்மள்ட்ட பெரிய வெங்காயம் இருந்துச்சுன்னா அதையும் பொடிசாக கட் பண்ணி வச்சுருங்க. இதனால் நான் வதக்கி எடுத்துக்கிறேங்க. நான் எண்ணெய் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு கூடுதலாக வேணால் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்காங்க. நம்மளுக்கு ஆயில் நிறைய வேணான்றதுனால நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேங்க. அது உடம்புக்கு நல்லது இல்லைன்றதுனால. பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. அது வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். அதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி பழமும் ஒன்று எடுத்திருக்கேன். அதையும் இதில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறாங்க. தக்காளி நல்லா மசியணும்னு அவசியம் இல்லை, இது ஓரளவுக்கு வதங்கினாவே போதுங்க. பாருங்கள், வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு புதினா தழைங்க வந்து ஒரு 20 நம்பர் இருக்கிற மாதிரி நான் போட்டிருக்கேன். போட்டு அதையும் நான் வதக்கி எடுத்துக்கிறாங்க. வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள், ஒரு 1/2 ஸ்பூன் வந்து தனியாத்தூள், ஒரு 2-3 சிட்டி அளவு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். கரம் மசாலா பார்த்திங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தான் போட்டிருக்கேன். மசாலா ரொம்ப அதிகம் கம்மியாக போடுங்க, அதிகம் சேர்க்க தேவையில்லை. ஏன்னா இந்த சால்னா வந்து நான் ஊற்றிருக்கேன் பாருங்கள். சால்னா பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே பரோட்டாவுக்கு கூட வச்சு செஞ்சுருப்போம். என்கிட்ட அந்த சால்னா பார்த்திங்கன்னா ஒரு கரண்டி இல்லைன்னா 2 கரண்டி அளவு ஊற்றிக்கோங்க. அடுப்பை சின்னது பண்ணிவிடுங்க, இது தெளிக்கும். இதோடைய வீடியோ லிங்க்கு கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அப்புறம் பரோட்டா பார்த்திங்கன்னா ஒரு 3 நம்பர் போல் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கத்திரிக்கோல் வச்சு, கிச்சன் யூஸ் பண்ணுற கத்திரிக்கோல் தாங்க, நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டிருக்கேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா உப்பு தேவையான அளவு இதில் சேர்த்துக்கிட்டு நல்லா இதுக்கு வந்து இந்த மாதிரி கொத்தி எடுத்துருங்க. நான் தோசை கரண்டி வச்சுட்டு கொத்தி எடுத்துருக்கேன். இல்லைன்னா நீங்கள் கிளாஸ் தண்ணி குடிக்கிற கிளாஸ் வந்து வாய் பகுதி நல்லா ஷார்ப்பாக இருக்கும் பாருங்கள், அதை வச்சு நீங்கள் கொத்தி எடுக்கலாம். நான் தோசை கரண்டி எனக்கு போதுமானதுனால நான் இதை வச்சு பண்ணி முடிச்சிட்டேன். பாருங்கள், நம்ம சுட சுட கொத்து பரோட்டா ரெடி ஆகிடுச்சி. இதை கொத்தமல்லி தூவி அழகாக சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாவே இருக்கும். குழந்தைங்களுக்கு கூட சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. இவ்வளோ நேரம் என்னோடய சேனலை பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. மறக்காமல் என்னோடய சேனலை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.